எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்போ நாம் பார்க்க போகிறது திருப்பாவையோட எட்டாவது பாடல். கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகுலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிவரை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா வென்றாராய்ந்தருளேலோரம்பாவாய். இந்த பாட்டுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிழக்கு பக்கம் வந்து வெளுத்து விட்டது, அதாவது சூரியன் வர ஆரம்பிச்சிடுத்து. எருமை மாடுகள் கூட மேய சென்று விட்டன. உனக்காக மற்றவர்கள் எல்லாரையும் கூட போகாமல் தடுத்து அழைத்து வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எழுந்திரு, தேவ தேவதேவனை பாடினால் அவன் நமக்கு எல்லா வகையிலும் அருள் செய்வான் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டினுடைய பொருள். இந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்களும் அதை பார்த்து படித்து நாராயணரை வழிபடுங்க. நன்றி.